அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு மாலை சந்திப்பில் நாம் ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு செயலை அரங்க அரங்கேற்ற வேண்டிய தேவை ஒன்று தொக்கி நிற்பதால் அதை குறித்து நாம் ஆராய்வோமா? இந்தியாவில் போலீஸ் லாக்அப் மரணம் என்பது ஒரு தீவிரமான பிரச்சனையாகும். இதில் கைது செய்யப்பட்ட நபர் போலீஸ் காவலில் இருக்கும் போது உயிரிழக்கிறார். இது பெரும்பாலும் சித்திரவதை, மோசமான நடத்தை அல்லது அடிப்படை மனித உரிமைகள் மீறல்கள் காரணமாக நிகழ்கிறது. இது தொடர்பான வழக்குகளில் நீதி மற்றும் வெளிப்படை தன்மை மிகவும் முக்கியம் என்று ஒரு மனித உரிமை அமைப்பால் சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு குற்றமோ அல்லது ஒரு சந்தே ஒரு குற்றம் நடந்து சந்தேகத்தின் அடிப்படையில் ஆஹ் குறிக்கப்படும் ஒரு நபர் அல்லது ஏதோ ஒருவர் கைது செய்யப்பட்டு எண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் இவங்கள் போலீசார் கைது செய்யப்படுகின்ற போலீசாரால் ஆஹ் ஒரு பி ரிப்போர்ட், பிணை மனு சொல்லுவோமா, பி ரிப்போர்ட் ஒன்று தயாரிக்கப்பட்டு நீதவான் முன்னிலையில் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் நிறுத்தப்பட வேண்டும். இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் அந்த குறிப்பிட்ட நபர் இந்த சில இந்த வெறித்தனமான இந்த காட்டுமிராண்டி காக்கிகளால கொல்லப்பட்டு வரும் சம்பவங்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டுக்குள் இருக்குது. அண்மையில் நம்ம ஊரில் நம்ம நாட்டில் கொழும்புக்கு அடுத்தபோல வெலிக்கடை போலீசாரால் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து போலீஸ் காவலில் இருந்த போது இறந்த நிமேஷ் சத்சரா இருபத்தி ஆறு வயசு பையன் இறந்து போயிருக்கிறான். இது ஒரு இலங்கையில மிக இஷ்யூவான செய்தி, சிங்கள செய்தி. தமிழ் மக்கள் மத்திய வரல போட்டோ ரெண்டு போட்டோ போட்டு காட்டுறேன் பாருங்க. நிறைய போட்டோ போட உத்தரவு இல்லை, இருக்குது நிறைய காயப்பட்ட போட்டோ எல்லாம் இருக்குது. நாம் இரண்டு போட்டோ மட்டும் தாரம். பையன் ஒரு ஒரு நாடக கலைஞர், இருபத்தாறு வயசு. அப்ப அவங்களோட தாய் தந்தையர் கொடுத்த மனுவுக்கு அமைய நீதிமன்றம் அந்த பொடியை தோண்டி எடுத்து மூன்று டாக்டர்ஸ் கொண்ட குழு கொண்டு போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டு உத்தரவிடப்பட்டது. இளைஞரின் உடல்கள் குறித்து புதிய பரிசோதனை நடத்த வசதியாக ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி தோண்டி எடுக்கப்பட்டது. இறந்தவரின் தாயார் தனது மகனின் மரணம் சந்தேகத்துக்கு உரியது என்று கூறியதை தொடர்ந்து உடலை தோண்டி எடுக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. ஏப்ரல் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலையில் வெலிக்கடை காவல்துறையினரின் காவலில் இருந்த போது அந்த இளைஞர் படுகாயமடைந்ததாக கூறப்படுகிறது.
பின்னர் அவர் அங்குடையில் உள்ள தேசிய மனநல நிறுவனத்தில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இறந்தவர் மருத்துவமனை நர்சிங் நர்சிங் படிக்கிறான் படியனா இறந்தவர் மருத்துவமனை நர்சிங் படிப்பை படித்து வந்தார். மேலும் அவர் ஒரு மாடல் அண்ட் டான்சர், ஒரு மாடலிங் அண்ட் டான்சர் கலைஞர் என்று அறியப்பார். ஒரு கலைஞனை தான் கொண்டிருக்கான். சிங்கள பையன் கொண்டதும் சிங்களமா. தகவல்களின்படி அந்த இளைஞன் வெலிக்கடை பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு நுழைந்ததாக கூறி அப்பகுதி மக்கள் ஒன் ஒன் நைன் அவசர போலீஸ் எண்ணுக்கு அழைத்ததை அடுத்து அவர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். காவலில் இருந்தபோது அவர் ஆபத்தான நிலையில் இருந்ததாகவும் பின்னர் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். போலீசார் பதுளை மிக ஹைவு ஹைவுலவை மிக ஹைவுலவை சேர்ந்த முத்துவாடிக்கே சத்சர நிமேஷ் இருபத்தி ஆறு வயசு என்ற பையன் தான் அவன். இது அவர் முழு பேரா. வெலிக்கடை காவல் நிலையத்தில் போலீஸ் காவலில் இருந்த போது உயிரிழந்துள்ளார். இது காவல் சித்திரவதை குறித்து கடுமையான கவலைகளை எழுப்புகிறது இலங்கை மனித உரிமை அமைப்புகள். போலீஸ் அறிக்கைகளின்படி நாவல பகுதியில் ஒரு வீட்டில் திருட்டு நடந்ததாக எழுந்த புகாரின் பேரில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி இரவு நிமேஷ் கைது செய்யப்பட்டார். அவர் மனநல கோளாறால் பாதிக்கப்பட்டதாக தோன்றியதாகவும் அவரது பாதுகாப்புக்காக காவலில் வைக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் போலீஸ் அங்க சொல்றாங்களாம். காவல் அறையில் இருந்தபோது நிமேஷ் வன்முறையில் நடந்து கொண்டு அவரது உடலை சுவர்களில் மோதியதாக கூறப்படுகிறது. ஏப்ரல் இரண்டாம் தேதி காலை அவர் முல்லேரியாவில் உள்ள தேசிய மனநல நிறுவனத்துக்கு மாற்றப்பட்டார். பின்னர் அவர் உயிரிழந்தார். இலங்கையிட இது ஒரு இஷ்யூவான சிங்கள மக்கள் மத்தியில அரசுக்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்பட செய்து ஏப்ரல் இரண்டாம் தேதி வெலிக்கடை காவல் நிலையத்துக்கு சென்ற நிமேஷின் தாயார் தனது மகனின் ஆடைகள் அகற்றப்பட்டிருப்பதையும் அவரது கால் சட்டை அருகிலுள்ள குப்பை தொட்டியில் அப்புறப்படுத்தப்பட்டிருப்பதையும் கண்டுபிடித்தார். விசாரணையில் தனது மகன் தற்கொலைக்கு முயன்றதாக போலீசார் தெரிவி அவருக்கு தெரிவித்தார்கள். நிமேஷின் மரணம் குறித்து உடனடி மற்றும் வெளிப்படையான விசாரணை நடத்துமாறு சிறை கைதிகளின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான குழு சிபிஆர்பி காவல்துறை தலைமை ஆய்வாளர் ஐஜி கிட்ட கேட்டிருக்கு. பொறுப்பானவர்கள் என கண்டறியப்பட்டவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அமைப்பு சொல்லிட்டு போறான். ஒரு மூத்த காவல்துறை அதிகாரி உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் விசாரணை நடத்துவதாக கூறினர். சம்பவம் நடந்த நேரத்தில் காவல் அறையில் இருந்த பன்னெண்டு நபர்களுமே சிஐடி விசாரணை வாக்குமூலங்கள் பெற்றிருக்கின்றார்கள். கொழும்பு நீதித்துறை மருத்துவ அதிகாரிகள் பிரச பரிசோதனை நடத்தப்பட்டது. இந்த ரிப்போர்ட் இன்னும் வெளியாகல. இந்த சம்பவம் இலங்கை காவல்துறை பொறுப்பு கூறல் மற்றும் மனித உரிமை மீறல்கள் குறித்த கவலைகளை மீண்டும் ஒரு முறை விடுத்திருக்கின்றது. அப்ப ஆக இலங்கை, தமிழ்நாடு போன்ற இந்த கஸ்டடி அந்த லொக்கப் மரணங்கள் இன்னும் முடிவுக்கு வரல. இது ஒரு சிங்கள பையன் அடிச்சு சாத்தி போட்டு அவனால் ஆகுன்ற அந்த அந்த நிர்வாணமாக்குற உடுப்பையெல்லாம் கலட்டி வேண்டிய பண்ணிட்டு சித்திரவதை செஞ்சு செஞ்சுட்டானுங்களா. இது இலங்கையில அரங்கேறின இரண்டு மாதத்துக்கு நடந்த சம்பவம். இப்ப நாம தமிழ்நாட்டுக்குள்ள போவோமா? தமிழ்நாட்டில் பன்னிரண்டு நாட்களில் நாலு காவல் மரணங்கள் ஏற்பட்டிருக்கிறது. நாலு காவல், அதாவது கஸ்டடி லொக்கப் மரணம். காவல் சரியா சொல்ல போனோம்னா லொக்கப் மரணம் சொல்லும். தமிழ்நாட்டில் கடந்த ஏப்ரல் இந்த இந்த டேட்டுக்குள்ளாம் வருது. கடந்த ஏப்ரல் ஐந்து முதல் பதினாறாம் தேதிக்குள் நான்கு காவல் மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இது தொடரக்கூடாது என்கிறார்கள் மனித உரிமை ஆர்வலர்கள். அது எப்போதும் நடக்கிறதா? இந்த சம்பவங்களுக்கு என்ன நடந்தது? கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் தமிழ்நாடு காவல்துறைக்கு குடியரசுத் தலைவரின் கொடி வழங்கும் விழாவில் பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காவல் நிலைய மரணங்களே இல்லை என்ற நிலையை காவல்துறை ஏற்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டார். இந்த லொக் இங்க பாருங்க, காவல்துறை வரலாற்றில் இந்த லொக்க மரணங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி நடக்கிற கூத்த பாருங்க. ஆனால் அந்த ஆண்டு துவக்கத்தில் இருந்து ஏப்ரல் மாதத்துக்குள் மட்டும் மூன்று காவல் லொக்கப் மரணங்கள் நடந்திருக்கின்றன. முதலமைச்சர் இப்படி சுட்டிக்காட்டிய பேசிய பிறகும் கூட போலீஸ் காவலில் இருப்பவர்கள் மரணமடைவு தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் இப்போது ஒரே மாதத்தில் பன்னெண்டு நாட்களுக்குள் நான்கு பேர் மரணமாயிருக்கிறார்கள். வழிப்பறி கொள்ளை வழக்கில் ஒருவர் மரணம். மணிமேகலையும் அவரது கணவர் கணேசனும் மதுரை அரசு ராஜாஜி தலைமை மருத்துவமனை வாயிலில் கடை வைத்து பிழைத்துக் கொண்டிருந்தனர். ஒரு கட்டத்தில் கடைகள் அங்கிருந்து அகற்றப்படவே தற்போது கூலி வேலை செய்கின்றார்கள் இந்த தம்பதியினர். இவர்களது ஒரே மகன் கார்த்திக். இவருக்கு திருமணமாய் ஒரு வயதிலும் மூன்று வயதிலும் குழந்தைகள் இருக்கின்றன. இவர் மீது சில வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்த நிலைத்தான் ஒரு வழிப்பறி கொள்ளை வழக்கில் கைது செய்யப்பட்ட கார்த்திக் போலீஸ் காவலிலேயே அடிச்சு கொண்டு போட்டார்கள். இந்த அதாவது இந்த கீழ் சாதியிலிருந்து வந்த போலீஸ் இருக்கானே, இந்த கீழ் சாதி மன்னிக்கணும் மக்கள், ஏனைய மக்கள் அது சொல்லத்தான் வேணும். இந்த கீழ் சாதியிலிருந்து வார போலீஸ் ஏற்றிருக்கானுங்களே, அவனுங்கள் இந்த இந்த நாட்டு சரக்கு அந்த சரக்கை அடிச்சுக்கிட்டு விடிய விடிய சித்திரவதை பண்றது. டேய், நீங்க மிருகத்துக்கு பிறந்த பண்டிகளாடா, உலகத்துல உங்களுக்கெல்லாம் இதயமே இல்லையாடா. டேய், அவனும் ஒரு மனுஷன் தான்டா. அத நீ சட்டப்படி அவன்கிட்ட கேட்டு சின்ன ரெண்டு சின்ன அரை அரைஞ்சு சின்ன சாத்தி சாத்தி கேட்டு கிடைக்கிறத கிடைச்சி எழுதி கொடுத்து போ. நீ வேலையை பாரு, நீ என்ன கடவுளா, நீ நீ ஆடா. டேய், நீங்க சம்பளத்துக்கு சம்பளத்துக்கு கிடக்கிற நாய்க்கிளையலா, ஒரு காக்கி சாட்டையை போட்டா உலகத்தில் உங்களை விட்ட ஆட்களே இல்லையாடா? நீங்க பெரிய என்னமோ உலகத்துல இருந்து இறங்கின பெரிய, அதாவது பெரிய ஒரு என்னது பெரிய ஒரு பெரிய ஒரு இயேசுநாதர் குரூப் மாதிரியும் நீங்க தான் நீதி தேவதை மாதிரியும் நூறு ரூபாய் கை நீட்டுற பன்னாட பரதேசி நீங்க என்னடா லொக்க பணங்கள் செய்றீங்க சக்கிலியனுங்களா? இந்த சக்கிலி சாதான் ஆகக்கூடுது செய்யறதா? அந்த வகையில பாருங்க, அடுத்த கேஸ் ஒன்று வருது. இதுதான் இப்ப தமிழ்நாட்டுல மிகவும் ட்ரெண்டிங்கான இந்த லொக்கப் மரணத்துல அஜித்குமார் சின்ன பையன் ஒரு கோயில்ல ஒரு ஒரு காவலாளி இருக்கார், அதை நாங்க கொண்டு வரோம். ஆஹ் அஜித்குமார் அவர் உடலில நாற்பத்தி நாலு காயங்கள். இப்ப நாம சொன்ன கார்த்திக் வேற, இப்ப கார்த்தி இது சார் அஜித்குமார் வேற. உடலில் நாற்பத்தி நாலு வெளி காயங்கள், இரத்த கசிவால் மரணம். ஃபர்ஸ்ட் போர்டம்ல சரிய வர்ற ஒரு தகவல். தமிழ்நாடு மாநிலத்தில் அமைந்துள்ள சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டம் திருப்புவனம் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கும் ஒரு பேரூராட்சி திருப்புவனம் ஆகும். திருப்புவனம் பத்திரகாளி அம்மன் கோயில் காவலாளி அஜித்குமாரின் உடற்கூராய்வு அறிக்கையின் முழு விவரங்கள் வெளியாகியுள்ளது. உடலில் நாற்பதுக்கு மேற்பட்ட இடங்களில் காயம் ஏற்பட்டுள்ளதாக அறிக்கையில் கூறப்பட்டாலும் மரணத்துக்கான காரணம் என்ன என்பதை மருத்துவர்கள் தெரிவிக்கவில்லை. எப்போதும் இந்த வைத்திய ரிப்போர்ட் பாருங்க, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்கு இல்லையா, அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல போலீஸுக்கு சார்பா தான் எல்லா இடமும் கொடுக்காங்க. அப்படிதான் கொடுக்கணும், கொடுக்காட்டி அவங்களுக்கு பிள்ளை டாக்டர்மார் கூட உடனே கொடுக்கறதான் கொடுக்குறாங்க. அந்த வேளையில் ஒரே இடத்தில் தொடர்ச்சியாக தாக்கியதின் விளைவாக ஏற்பட்ட இரத்த கசிவால் மரணம் நேர்ந்திருக்க வாய்ப்புள்ளதாக தடவியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். அஜித்குமாரின் உயிரை பறிக்க காரணமாக இருந்த குற்றம் என்ன? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் தாலுகாவில் உள்ள மடப்புரத்தில் மடப்புரத்தில் அடைக்கலம் காத்த ஐயனார் மற்றும் பத்திரகாளி அம்மன் கோயில் உள்ளது. இந்த கோயிலுக்கு வந்த மதுரையை சேர்ந்த நிகிதா, இது இன்றைக்கு தமிழ்நாட்டுல இந்த நிகிதா பத்தி பேசுற பேச்சுக்கு இடமே இல்லை. அதாவது தமிழ்நாடு ஊடகம் முற்றுமுழுதாக இந்த நிகிதா, இந்த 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 அஜித்குமார் இந்த ரெண்டு தான் போகுதா? மிகப்பெரிய ரெண்டிங் செய்தி இது. தமிழ்நாட்டுக்காக கொடுக்கிறோம், இலங்கை மக்களும் பார்த்துக்கொள்ளுங்க, மேல உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். நிகிதா என்பவரின் ஒன்பதரை சவரன் பவுனா நகை காணாமல் போனதாக புகார் எழுந்தது. புகார் அடிப்படையில் கோவிலில் காவலாளியாக பணியாற்றி வந்த அஜித்குமார் என்ற இளைஞரை திருப்புவனம் காவல் நிலையத்தில் கோவில் ஊழியர்கள் ஒப்படைத்தனர். அப்ப கோவில்காரங்க தான் அவர் ஒப்படைக்கிறாமா? திருப்புவனம் போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் இந்த வழக்கை தனிப்படை பிரிவுக்கு மா மானாமதுரை காவல்துறை கண்காணிப்பாளர் மாற்றியுள்ளார். காவலாளி அஜித்குமாரிடம் தனிப்படை பிரிவு போலீசார் விசாரணை நடத்தியது மறுநாள் விசாரணை செஞ்சு மறுநாள் அவர் உயிரிழந்தார். கோயிலில் இருந்து அஜித்குமாரை ஆட்டோவில் கொண்டு செல்லும் போதே உயிரில் உயிரிழந்து விட்டதாக, அவர் உயிர் போய்விட்டதாக அவரது சகோதரர் நவீன்குமார் செய்தி செய்தி தெரிவித்திருக்கின்றார். இந்த வழக்கில் தனிப்படை காவலர்கள் ஆனந்த், கண்ணன், ராஜா, பிரபு சங்கர், மணிகண்டன் ஆகிய ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கில் தனிப்படை காவலர்கள் போலீஸ் தான் அஞ்சு போலீஸ் நாய்க்களை கைது செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரி தான் சாத்தாங்குளத்திலையும் ஒரு, அதை நாங்க பிறகு தரலாம், சாத்தாங்குளத்திலையும் ஒரு தகப்பன் மகனையும் அடிச்சு கொண்டானுங்கள். இவனுங்களுக்கு இதுதானே வேலை. இந்த கீழ் சாதிகள், இந்த இந்த எச்சி சாதிகள், இந்த சக்கிலிய சாதி, இந்த போலீஸ், இந்த நாய்க்களை, இந்த மனுஷன், இந்த இந்த ஜென்மங்கள் ஈவிரக்கம் இல்லாத ஈன சாதி கொண்ட இந்த போலீஸ் நாய்க்களை இந்த லொக்கப்ல அடிச்சு கொள்றது இன்னும் தொடர்ந்து கொண்டே போகுது. அதுக்கு அவனுக்கு கொடுக்குற தண்டனை என்ன தெரியுமா? ஒரு சின்ன டிரான்ஸ்பர். அடே அவனை நிப்பாட்டுங்கடா, அவனுக்கு உடனே விஐபி கொடுங்கடா, நிறுத்தி அவனை கொண்டு சரியான முறையில நிறுத்தி அவனை நிப்பாட்டணும் இல்லை, அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும் இல்லை. அது தூக்கு தண்டனை தமிழ்நாட்டை இல்லாட்டையும் மரண மரண தண்டனை இல்லாட்டையும் அவனுக்கெல்லாம் ஆயுள் தண்டனையா மாற்றணும் இல்லை, அவன் அனுபவிக்கணும் இல்லை. மதுரை அரச ராஜாஜி மருத்துவமனைக்கு இருபத்தி எட்டாம் தேதி இரவு பதினொன்று பதினைந்து மணி அளவில் இறந்த நிலையில் அஜித்குமார் கொண்டு வரப்பட்டதாக உடற்கூறாய்வு அறிக்கையில் கூறப்படுகிறது. மறுநாள் காலை ஐந்து ஐந்தே ஐந்தே முக்கால் மணி அளவில் அஜித்குமாரின் உடலை மருத்துவர் சதாசிவம் மற்றும் மருத்துவர் ஏஞ்சல்ஸ் தலைமையிலான குழுவினர் உடற்கூறாய்வு செய்துள்ளனர். சுமார் மூன்று மணி நேரம் முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் அது நடந்ததாக அந்த அறிக்கையில் கூறப்படுகின்றது. மூன்றரை மணி நேரம் கடந்து அந்த போஸ்ட் அந்த போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டிருக்கின்றது. காவலாளி அஜித்குமாரின் உடலில் நாற்பத்தி நாலு வெளிப்புற காயங்களும் பல வகையான உள்புற காயங்களும் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் மரணம் ஏற்பட்டதற்கான காரணத்தை தெரிவிக்கவில்லை. அங்க அந்த வீக் பாயிண்ட் பாருங்க, உடல்ல காயமெல்லாம் நாற்பத்தி நாலு இடங்கள்ல காயம் இருக்காம். அந்த காயத்தாலதான் இந்த மரணம் இல்லை ஏற்படுதுன்னா அந்த ரிப்போர்ட் கொடுக்கல. அப்ப அவன் தப்பிக்கொள்வானா இல்லையா? காயம் இருக்கு, நாங்க அடிக்கல. அந்த அந்த கோர்ட்டுல வாதாடுற பாயிண்ட் என்ன, அவர் உடம்பு அவர் வெளியிலையும் அடிபட்டிருக்கலாம் இல்ல, வெளியில வேற யார் அடிச்சிருக்கலாம் இல்ல, எங்கிட்ட கை செய்யக்குள்ள அவர் நாற்பத்தி நாலு இடத்துல காயம் இருக்குது. காரணம் சொல்லப்படலாம், இதில் காயங்கள் பலவும் கன்றி போன நிலையில் இருந்துள்ள. அதாவது அந்த பையனுக்கு அடிச்சிருக்க அந்த நாய்க்களை, யார் இந்த காக்கி நாய்க்கள் அடிச்சிருக்காங்க, இந்த எச்சி சாதிகள், எளிய சாதிகள், ஈன சாதிகள், ஆங்காங்க சின்ன பையன், இளம் பையன், அந்த பையன் உடம்புல நாற்பத்தி நாலு இடங்களும் உள்காயங்கள், உள்காயங்கள், அந்த ரத்தம் அப்படியே கட்டி கட்டியா இருக்கும். அது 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 வந்துட்டு என்ன செய்யுது, ரத்தம் கன்றி போன ஒரு உடல் பொடி அது. இப்ப ரத்த ஓட்டத்துக்கு அது தடையா இருக்கும் இல்லையா? மூளையில் இரத்த கசிவு இருந்ததாகவும் இரு காதுகளிலும் உலர்ந்த நிலையில் ரத்தம் காணப்பட்டதாகவும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அஜித்குமாரின் இதயம், நுரையீரல், கல்லீரல், மூளை ஆகியவை ரசாயனம், கெமிக்கல் அனாலிசிஸ் மற்றும் திசு பகுப்பாய்வு என்று அறியப்பட்டுள்ளது. ஒரே இடத்தில் பல முறை அடிக்கப்பட்ட காயங்கள். இவர்கள் தலையிலே ஹார்ட்ல கீழே இல்லை, வயிறு, இதயம், மூஞ்சி, தலை இவ்வளவு செஞ்சாலே காணும் தானா? மரணத்துக்கான காரணம் பிரேத பரிசோதனை அறிக்கையில் கூறப்படாத நிலையில் பாருங்க, மேலே மேல அதை நாங்க தான் சொல்ல வாரோம். இந்த மரணத்துக்கான காரணம் சொல்லப்படலை. மரணத்துக்கான மரணத்துக்கான காரணம் பிரேத பரிசோதனை அறிக்கையில் கூறப்படாத நிலையில் காவலர்கள் தாக்கியதால் காவலாளிக்கு மரணம் ஏற்பட்டிருக்குமா என்று மருத்துவரிடம் மீனாட்சி மருத்துவக் கல்லூரி தடய அறிவியல் துறையின் தலைவருமான டிகாலிடம் கேட்டபோது மொத்தமாக நாற்பத்தி நாலு இடங்களில் காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் பிரேத பரிசோதனை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இவற்றில் பதிமூன்று முதல் பதினாறு வரை வகைப்படுத்தப்பட்டுள்ள காயங்கள் என்பது ஒரு காயம் மட்டும் அல்ல, இவை ஒரே இடத்தில் பலமுறை அடிக்கப்பட்ட காயங்களாக உள்ளன என்கிறார். தொடர்ந்து ஒரே இடத்தில் அடித்ததால் ஏற்பட்ட காயம் என கணக்கிடப்பட்டால் சுமார் எழுபதுக்கு மேற்பட்ட காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக பார்க்கலாம். சுமார் பன்னெண்டு சென்டிமீட்டர் அளவில் தசைகள் வரை காயங்கள் ஏற்படும். நீண்ட, அதாவது இந்த நீண்ட நான் போட்ட பாடுறோம், நீண்ட மூங்கில் கம்பு இருக்கு இல்லையா, இந்த மூங்கில் பொருளால் அடிச்சு ஒரே இடத்துலன்னா நீண்ட இடத்துல அந்த காயம் ஏற்படும். அது தலையில் அடிக்கிற, காது பக்கம் அடிக்கிற, பிடரில் அடிக்கிற, இதயத்தை குத்துற, இவர்கள் கொல்லக்கூடாத ஆக்களை கொண்டாச்சு. அதே நேரம் இதயம், நுரையீரல் உட்பட பிரதான உறுப்புகளில் எங்கும் அடிபடவில்லை. இது இதயத்துக்கிட்ட போகல பாருங்க, மூளையில் மட்டும் இரத்த கசிவு, அப்ப தலைக்கு தான் அடிச்சுக்காங்க, மூளையில் மட்டும் இரத்த கசிவு ஏற்பட்டுள்ளது, அது உயிரிழப்பை உடனே ஏற்படுத்த வாய்ப்பில்லை என கூறுகிறார் டிகால். அஜித்குமார் உடலில் எலும்பு முறிவு எதுவும் காணப்படவில்லை. எலும்பெல்லாம் முறிக்கும், அதாவது சும்மா லேசாகத்தான். இந்த நாய்க்களை பையன் இறந்து போக மாட்டான்னு டோப்ல நாடி கொஞ்சம் தண்ணியை ஊத்திக்கிற, இந்த நாட்டு சரக்கு, இந்த மாட்டு மூத்திரத்தை குடிச்சுக்கிற, இந்த மாட்டு மூத்திரத்தை குடி அந்த வகுத்த பாருங்களேன். இந்த தமிழ்நாட்டு நாய்க்கள், அந்த காக்கி நாய்க்களை வகுத்த பாருங்க. பண்டி இந்த ரோட்டுல இந்த காட்டுல வளர்ற பண்டில வகுத்த பாருங்க. அதை மாதிரி இப்ப இந்த வயிறு இருக்கும் பண்டில. ஒரு படத்துல இந்த படம் ஞாபகம் இல்லை, ஓசில சும்மா இந்த கடை வியாபாரம் பண்றது பத்து ரூபா வாங்கி திங்கக்குள்ள வயிற்ற பாத்துக்கு ஓசில வளர்ற மாதிரி என்று வடிவேல் சொல்ல போல அவங்கள வயிற்ற பாருங்க. இந்த காட்டு பண்டிகையில வயிறு மாதிரி அவளும் ஓசில உழைக்கிறது, ஓசில செங்குற, ஓசில வளர்க்கிற, ஓசில புழப்பு, ஓசில விபச்சார பிடித்து போற சக்கிலிய போலீஸ். பல்வேறு காரணங்களால் ஏற்பட்ட அதிர்ச்சி மற்றும் இரத்த கசிவினால் இறப்பு ஏற்பட்டு இருக்கவே வாய்ப்புகள் அதிகம் என கூறும் டிகால் இது நியூரோஜெனிக் ஷாக் என கூறப்படுகிறது. அடிக்கும் போது ஒவ்வொரு இடத்தில் ஏற்படும் வலியும் மூளைக்கு கடத்தப்பட்டு கொண்டே இருக்கும் என்கிறார். உடலில் மூன்று லிட்டருக்கும் குறைவான இரத்த கசிவு ஏற்பட்டால் உயிரிழப்புக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் எனவும் அவர் சொல்றார். ஹைப்போ ஷாம்லிக் ஷாக் என அழைக்கப்படுவதாகவும் அவர் மீண்டும் சொல்றார். உதாரணமாக ஒருவருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படும் போது நீரழிப்பு நீரிழப்பு ஏற்படும் இல்லையா, அப்போது அவர் நீரை சரிப்பாட்டா விட்டா உயிரிழப்பு ஏற்படும். அப்ப நேரம் மேல அது வந்து பிளட் கல்குலேஷன் என்றும் சொல்றாங்களா.
உம் அந்த அந்த பிளட் சர்க்குலேஷன் கல்குலேஷன் சொல்லப்படுகின்ற போதும் இந்த அடி சம்பந்தமாக தான் பார்க்கினால், அடிக்கும் போது ஒவ்வொரு காயத்துக்கு உள்ளாகும் இரத்த கசிவு ஏற்பட்டுள்ளது, மூளைக்குள் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது, இரத்த கசிவு வேகமாக ஏற்பட்டிருந்தால் மரணமாகும் விரைவாக ஏற்பட்டிருக்கும் என கூறுகிறார் டிகால். காவலாளியின் உடலில் காயங்கள் பலவும் கண்டிப்பாக இருப்பதால் உடலில் உள்ள இரத்தம் மீண்டும் சுழற்சிக்கு வரவில்லை என கூறும் டிகால், அழுத்தம் குறையும் போது போதிய ஆக்சிஜனை மூளைக்கு கொண்டு செல்ல முடியவில்லை, அதுவே உயிரிழப்புக்கான காரணம் என்று சொல்லப்படுகிறது. இதே நேரம் இந்த பையன் ஆணுறப்புல மிளகாய் பொடியை போட்டு தேய்ச்சிருக்காங்க. வெனுகள்ல வெனுகல சித்திரவதை உண்மையிலே ஒரு மனித குலத்துக்கு எதிரான இந்த நாய்க்களை அடே எளிய சாதிகளா என்னடா அப்படி எல்லாம் பண்றீங்க? அப்ப அந்த பையன் தாய்கிட்ட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக பேசியிருக்கிறார். என்ன பேசினாலும் அந்த போன உயிர் வருமா? ஒரு ஆறுதல் வார்த்தையை முதல்வர் பேசுகிறார். முதல்வர் கொஞ்சம் அந்த மாதிரி மனப்போங்கான ஆள் தானே ஸ்டாலின் ஐயா. ஸ்டாலின் அவர்கள் அந்த பையன் அஜித்குமார் அம்மா கிட்ட கொஞ்சம் ஆறுதல் வார்த்தை பேசியிருக்கிறார். உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று. என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அந்த அந்த போன உசிர் வருமா? இவர்கள் விடிய விடிய இருபத்தி நாலு மணி நேரம் அந்த பொடியனை போட்டு சாவடிச்சுக்காங்களா, சித்திரவதை செஞ்சுக்காங்க. இது ஒரு நீண்ட ஸ்டோரி என்றால் நாங்க இதுக்குள்ள முடிக்க போறோம். ஆஹ் இதை பார்ட் டூ ஒன்று தர வேண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். என்றால் சித்திரவதை, இந்த லொக்காப் சித்திரவதை இன்னும் குறைஞ்ச பாடு இல்லை. அது அது ஒருபோதும் அது இன்னும் குறையதாக தெரியல எங்களுக்கு. அது அது எப்படி தெரியல. ஆனாலும் இந்த மெடிக்கல் ரிப்போர்ட் சொல்லப்படுகின்ற பாடி இந்த போலீஸ் நாய்களை தப்பிடுவார்கள். ஆனால் இந்த நாய்களுக்கு மனித, அதாவது அந்த பொடி என்ற நாக்க நாக்கு கடிபட்டுங்கன்னு சொல்லு ஒரு வைத்திய ரிப்போர்ட்ல நாக்கு கடிபட்டு காயம் முழுதாக சொல்லப்படுது. அந்த அடி அடி தாங்காம அந்த பொடி நில அப்படி சித்திரவதை அடி தாங்காம நாக்கையும் பல்லையும் சேர்த்து கடிச்சிருக்கான் பொடியன். அப்படியே நாக்கு துண்டாயிருக்கணும் அப்படி மட்டும் சொல்லப்படுதான். நாக்குல கடிபட்டு ஒரு காயமோ ஒரு பக்கத்துல துண்டுன்னு சொல்லப்படுது ரிப்போர்ட்ல. அப்ப எந்த அளவுக்கு அஞ்சு பேர் கொடுமைப்படுத்திக்காங்க. டேய், நீங்க மிருகத்துக்கு பிறந்த சக்கிலினாடா, இவனுகள் இந்த வேசிகளுக்கு பிறந்த வேசி மக்களா? இவனுங்களை பத்தி என்ன சொல்ல, இவங்களுக்கு எப்படி சொல்லலாம் நாமே? அட இவனுங்களுக்கு மனிதத்தன்மை மனிதாபிமான கிடையாது. இவெல்லாம் தூக்குத்தண்டல போடணும். இந்த மதுரை ஜெயிலையும் கொஞ்சம் பேர் கிடக்குறாங்கல்ல, அஞ்சு பேர். இது இந்த இந்த காவாலிகள் தமிழ்நாடு இப்படிப்பட்ட சக்கு நல்லவங்க. இப்ப நம்முடைய க சைலேந்திர பாபு ஐயா எல்லாம் இருக்கிற எங்கட பேஸ்புக் தளத்தில் இருக்கிறார் அவர். சைலேந்திர பாபு ஐயாவெல்லாம் இருக்கிற அவங்க எல்லாம் போலீஸுக்கு ஒரு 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 மானமாக இருந்தாங்க. இந்த காக்கிகளுக்கு இந்த பண்டி வகுத்தில் உள்ள பண்டிகள் எல்லாம் அவமான சின்னங்கள். இவனெல்லாம் ஒதுக்கணும். இந்த மாதிரி இந்த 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 பண்டி வகுறு இந்த டாப்பி வகுத்துக்காரன் எல்லாம் கொண்டு ஒதுக்கிட்டோம். நீ வராத வேலைக்கு, உன்னோட வகுத்து சரி கட்டி வான்னு சொல்லி ஆஹ் தமிழ்நாடு காவல்துறை உயர் அதிகாரிகள் சொல்லணும். உன்னோட வகுத்து சரி கட்டி வா. ஓசில தின்னுக்கிட்டு ஓசிலே வளர்ந்துக்கிட்டு ரோட்டுல உள்ளவனும் கழிவில்லை, கடைசியா பாருங்க, அவர்கள் அந்த எளிய எளிய புத்தியோட பாருங்க, இன்னும் நிறைய இருக்குது. நாங்க சொல்ல போனால் ஏகப்பட்ட விடயங்கள் சொல்லலாம். அவர்கள் அந்த அந்த அவர்கள் அந்த சித்திரவதையில ஒன்று வருது பாருங்க. டிசபிள் டிசபிள் அங்கவீனர் ஒருவருக்கு ஒரு அங்கவீனர் எங்கது ராமநாதபுரம் மாவட்டத்துல சித்திர அந்த சித்திரங்காடியில் மாற்றுத்திறனாளி கையை உடைத்த சிஐடி காவல் லிங்கசாமி சஸ்பெண்ட், அதுலயும் ஒன்று வருது பாருங்க. அப்ப இந்த கை கால் இல்லாதவனை கூட விட்டு வைக்கிறீங்களே. இன்னொன்றுல வருகிறது, இதேவேளை மாநிலம் தன் குடிமகனையே கொலை செய்துள்ளது. பதவி ஆணவத்தில் காவலர்கள் அஜித்தை கடுமையாக தாக்கியுள்ளனர். உடலில் எந்த உறுப்பையும் காவலர்கள் விட்டு வைக்கவில்லை என்று மதுரை ஹைகோர்ட் கிளை நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார்கள். அஜித்குமார் மீது திருட்டு குற்றம் சுமத்திய நிகிதா அவர் குடும்பத்தினர் மீது இரண்டாயிரத்தி பன்னெண்டில் மோசடி வழக்கில் உள்ளது. ஆனால் அவரை காவல்துறை நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை பெற்று தரவில்லை. ஆனால் அவர் அளித்த புகார் மீது துரித நடவடிக்கை ஒரு உயிர் பறிப்பில் முடிந்துள்ளது. இதற்கு பின்னணியில் யார் என்று எமது பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார்கள். மற்றொரு செய்தி வருது பாருங்கள். இந்த அந்த அந்த மூங்கில் கம்புல ஒருத்தர் ஒருத்தன் ஒரு ஷர்ட் இல்லாம ஒருத்தன் நிக்கிறார் இல்ல, அவருக்கு வந்து ஒரு வகுத்து பண்டி பண்டி வகுத்து ஒன்று அடிக்கிறான் பாருங்க. இது இந்த இந்த வருடம் ஜனவரி பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழ்நாட்டின் தேனியில் காவலில் வைக்கப்பட்டார். அந்த சிறப்பு காவலில் இருந்தது. தேனி மாவட்டத்தில் உள்ள தேவனாம்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் உட்பட ஐந்து போலீசார் புதன்கிழமை அந்த ஜூலை ரெண்டா ஜூலை ரெண்டு காவலில் இருந்த ஒருவரை தாக்கும் வீடியோ வெளியான அடுத்து ஆயுதப்படை பிரிவுக்கு மாற்றப்பட்டனர். இந்த சம்பவம் ஜனவரி பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று நடந்தது. ஆனால் சிசிடிவி காட்சிகள் ஆன்லைன்ல இப்பதான் பகிரப்பட்டு வருகிறது. இந்த நீட்டி பாருங்க, இந்த அந்த மூங்கில் நிக்கிறான் பாருங்க, இதுதான் அவனுக்கு வேலை. பெரிய மூங்கிலோட கொண்டு போட்டு அடிச்சு சாத்துறது. இப்படித்தான் இவர்கள் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் இந்த மாதிரி இந்த சண்டாளத்தனங்கள் நடப்பது என்பது மனித குலத்துக்கு விரோதமான செயல் இல்லையா? அவன் குற்றம் அந்த இவன் இந்த அஜித்குமார் கூட இவன் அந்த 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 களவை அவன் செய்யலே, இது திட்டமிட்டு அவனை மாட்டினான். அது வேற ஸ்டோரி, டைம் காணாதே. அவனை அவன் ஒரு ஒரு அந்த அவன் அந்த காவலாளி அவங்களோட ஒரு வயதான அம்மாவை தூக்கிக்கொண்டு ஒரு அந்த கோயில் கும்பிட்டு வாரத்துக்கு ஒரு அஞ்சு நூறு ரூபாய் பணத்துல பிரச்சனை பட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் வாக்குவாத பட்டத்துல வேணுமென்று அந்த காருக்குள்ள நகையை வச்சு எடுத்துட்டு களவு போனதாக நிவேதிக்க அந்த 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 பெண்மணி போட்ட கேஸ் தான் இது. அவன் உண்மையிலே களவாடப்படவில்லை என்று பல பக்கத்து தகவல் சொல்லப்படுகின்றது. அவளோட நகை அவள்கிட்ட இருக்குது. ஆனா அந்த பையனை பழி வாங்கணும் என்றுதான் இவ்வளவு கூத்து ஒரு உயிரையே எடுத்திருக்கிறாள் பாவி. அது போகட்டும். ஆக இந்த இந்த மனித குலத்துக்கு எதிரான இந்த மாதிரி நடவடிக்கைகளை ஒவ்வொரு மனித சாதியும் எதிர்க்கணும். இது நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் மனுஷால் இல்லையா? மனுஷால் என்றால் இதே கண்டிப்பாக தமிழ்நாடு என்ன உலகம் என்ன மனுஷன் வாழ்ற இடங்கள்ல இந்த மாதிரி இந்த அதாவது அதாவது என்ன இந்த கீழ் சாதி இந்த சக்கிலி சாதி செய்யற வேலைகளை ஒவ்வொரு குடிமகனும் எதிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை அரங்கேற்றிக்கிறோம். இலங்கைக்குள்ளேயும் ஒன்று நடந்திருக்குது. இலங்கைக்குள்ள கொஞ்சம் குறைவுதான். இப்ப இந்த இந்த பையனை கேஸ் அதை நாங்க சொல்லல. இந்த பையன் கேஸ் களவு கேஸ் இல்ல, அவன் ஒரு மாடல் டான்சர் இல்லையா, அவனுக்கும் இந்த நாவல ஏரியாவில் ஒரு பெண்ணுக்கும் ஒரு லவ் ஆயிடுச்சு. ஒரு காதல் கேஸுக்காக அந்த காதலி வீட்டை கூப்பிட்டா கொஞ்சம் பெரிய இடம், அதை களவு கேஸாக மாத்திட்டாங்க. பொட்டையும் அடங்கிட்டு இதுதான் கேஸு. இனி அவர்கள் செல்வாக்குள் ஆக்கள் இல்லையா, அதனால வெலிக்கடை போலீஸ்ல போனா போட்டுட்டாங்க, அதை சாவடிச்சிட்டாங்க. இதுதான் கேஸ். இது இப்படியான கேஸ் தான் கூட போகுது. பையன் களவு கவலுக்கு போகல, அவன் கள்ளன் இல்லை. ரெண்டை போட்டு போ ரெண்டு போட்டோ போட்டுக்கிறான் பாருங்க. அவன் ஒரு நாடக கலைஞர், டான்சர் அண்ட் மியூசிக் டான்சர், ஒரு மாடலிங் பொடியன், அட்வர்டைசிங் மாடலிங் பொடியனா என்று ஒரு தகவல் இருக்குது. எனவே இந்த லோக்கப் மரணங்களை நாங்க வன்மையாக மனிதன் என்ற ரீதியில இவை நாங்க வன்மையாக கண்டிக்கணும். இப்ப தமிழ்நாட்டுக்குள்ளேயும் பெருசா ஏறி போகுது. அது இந்த அஜித்குமார் கேஸ் சரியா ஏறி போயிட்டு அரசாங்கம் தேர்தலை, தமிழ்நாடு அரசு ஒரு தேர்தலை எதிர்பார்க்குது இல்ல, அவங்களோட மாநில தேர்தல் ஒன்று எதிர்பார்த்திருக்கிற இந்த வேளையில இந்த போலீசாரை உடனடியாக நிறுத்தி அவங்களை அவங்களை இன்டர்டிக்ட் பண்ணப்பட்டு உடனே சிபிஐக்கு அந்த சிபிஐக்கு எல்லாம் போட்டால் அது லேட் ஆகும். உடனே தகுந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் ஆட்சிக்கு சற்று சறுக்கல் ஏற்படும் என்பதையும் நாங்கள் ஆணித்தரமாக பதிவு செய்து மீண்டும் நாளை காலையும் சந்திப்போம். நன்றி நேயர்களே.
என்றும் உங்களுடன் sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.